கொண்டிருக்கிறார்கள், வியாபாரம் பிசினஸ் எல்லாம் செய்து கொண்டிருக்கிறார்கள். அப்ப அவங்க பிசினஸை பார்க்கும் பொழுது அவர்கள் இந்த கால சூழ்நிலைகளை அல்லது பங்கு சந்தையினுடைய நிலவரங்களை பார்ப்பார்கள். ஓ, நான் இந்த வியாபாரத்தை செய்கிறேன், ஆனால் பங்கு சந்தை இப்படி சொல்லுகிறது, இன்றைய சூழ்நிலை வியாபாரத்தை குறித்து இப்படி பேசுகிறது, ஆகையினாலே நான் என்ன செய்வேன், என்னால் இந்த வியாபாரத்தை பிசினஸை எடுத்து நடத்த முடியாது, நான் என்ன செய்ய போகிறேன், எனக்கு யார் உதவி செய்வார்கள் என்று சொல்லி தங்களுக்குள்ளாகவே பார்த்து கொண்டு தங்கள் திறமைகளையும் தாளந்துகளையும் ஆராய்ந்து பார்த்து இந்த வியாபாரத்திற்கு நான் தகுதியானவனா என்று சொல்லி அவர்கள் குறிப்பெடுப்பார்கள். 1 2 3 4 என்று அங்கு பாயிண்ட் எடுத்துக்கொண்டு, ஓ, இதற்கு நான் ஃபிட் ஆவேனா அல்லவா என்று சொல்லி யோசித்துக் கொண்டிருப்பார்கள். மாறாக பிரியமானவர்களே, அவர்கள் என்ன செய்ய வேண்டுமா? தேவன் என்ன வாக்குத்தத்தத்தை கொடுத்திருக்கிறார் இந்த வியாபாரத்தை குறித்து, அல்லது இதை நான் செய்கிறேனே இந்த கையின் பிரயாசத்தை குறித்து என் தேவன் எனக்கு என்ன வாக்கு